அவங்க எல்லாருமே தலைவர் தலைவர் என்றாங்க. எங்கள் இனத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் ஒரு ஆள் தான், நான் சாதாரண மனிதன். திறமை, ஈழத்தமிழருடைய திறமைக்கு சர்வதேசத்தோடு அங்கீகாரம் பண்ணும், அதுதான் எங்களுடைய குரலாக இருந்தது. நிறைய கஷ்டங்களோடு போன எங்களுக்கெல்லாம் கொண்டு இருந்தது. இந்த மண், இந்த மக்கள் பட்டுக்கக்கூடிய வழிகள் எவ்வாறாவது சர்வதேசத்துக்கு தெரிவிக்கணும். இந்த மண்ணில் தான் நாங்கள் பேசலாம், பேசினா நாங்கள் உள்ளே போயிடுவோம். முதல் முறையாக ஒரு அரங்கி, அது ஒரு எதிரணி போட்டியில் ஒரு அணி அழுகிறது, நாங்கள் பட்ட வழிகளை கேட்டு அவர்கள் அழுகிறார்கள் என்னும் பொழுது அது எங்களுக்கு அதோடு எங்களோட போட்டி முடிஞ்சு, நாங்கள் இதோடு எங்களுக்கு இது வெற்றி ஒன்றும் தேவையில்லைன்னு முடிவு வந்து. இன்றைக்கு மலேசியாவோடு எங்களுடைய போட்டியிட்ட மாணவர்களை கேட்டால் ஈழத்துக்கு ஒரு முறையாவது வர வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்திருக்கு. நாங்கள் பட்ட வழிகளை வாசிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. பல இடத்துல நாங்கள் ஈழத்தமிழர்கள் மாறுதட்டினாலும் இன்னும் பல நாடுகள் எங்களை அகதியாக தான் பார்த்து கொண்டிருக்கு. நாங்கள் தொப்புள் கொடிகள் என்று சொன்னாலும் அவர்கள் எங்களை அகதியாகத்தான் பார்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பல நாடுகளுக்கு பயம் வந்திருக்கிறது, ஈழத்தமிழர்களிடம் இப்படி ஒரு திறமை இருக்கிறது, அவர்களும் ஒரு காலத்திலே நிமிர்ந்து விடுவார்கள் என்று. பயம்தான் பாதுகாப்பும் இல்லை என்றால் எங்களை பார்த்து பயந்தவர்கள்லாம் ஒன்று கூடி எங்களை அழித்தும் இருக்கிறார்கள்.